வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ அதிகாரமுள்ள இயேசுவின் இனிய நாமத்தினாலே இந்த வேளையில உம்முடைய பலத்த பாதுகாப்பின் கரம் ஒவ்வொருத்தர் குடும்பத்துக்கு மீது இறங்கும்பட நாங்கள் செபிக்கிறோம். நீர் அவர்களோடு பேசுவீராக. உம்முடைய கரம் அவர்களோடு இறங்கும்பட நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்து இது ஆசீர்வதித்து தேவைகளை சந்தித்து இம்மட்டும் நடத்துகிறவர் என்றென்றைக்கும் நடத்த வல்லவராய் இருக்கிறீர். இயேசுவின் இனிய நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினாலே யாவரும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றேன். என்னுடைய வாழ்க்கையின் பயணத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் ஆசிக்கின்றேன். 1974ஆம் ஆண்டு ஜனவரி 26ஆம் தேதி அன்று
என்னுடைய 18வது வயதில் நான் இயேசுவை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொண்டேன். நான் வாழ்க்கையில ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறக்க பாக்கியமாய் இருந்தாலும் நான் கர்த்தரை அறியாத ஒரு கிறிஸ்துவற்ற கிறிஸ்தவனாக வாழ்ந்தேன். அதற்கு பிறகுதான் நான் இயேசுவை சொந்த ரட்சகராக நான் ஏற்றுக்கொண்டேன். வேதாகமத்தை உண்மையாக என்னவென்று அறிய ஆரம்பித்தேன். கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் கர்த்தரை அறியாதவனாக நான் ஜீவித்தேன்.
அன்று வாழ்க்கையில் ஏற்பட்ட மாறுதலிற்கு பிறகு கர்த்தருக்காக நான் எதாகிலும் செய்ய வேண்டும் என்ற ஒரு வாஞ்சை எனக்கு எப்பொழுதும் இருந்தது. எனக்கு அந்த அளவு வழி நடத்துவதற்கு ஆட்கள் இல்லை. ஆரம்ப காலத்திலே நான் ஞாயிற்றுக்கிழமை தோறும் ஒரு வாலிப சங்கத்தில் உறுப்பினராக இருந்தேன். அந்த வாலிப சங்கத்தின் மூலமாக எனக்கு கிடைத்த வாய்ப்பின்படி அவர்கள் நடத்துகிற ஞாயிறு பள்ளியை நானும் கலந்து கொண்டு அங்கே ஒரு வகுப்பாசிரியராக பணியாற்றினேன். நாட்கள் செல்ல செல்ல கல்லூரியிலும் கூட கர்த்தருடைய கிருபையினால நற்செய்தி மாணவ மன்றத்தில் இவாஞ்சலிக்கல் யூனியன் மூலமாக அதிலும் தீவிரமாக ஜெப வீரராக எல்லா விதமான மாணவர்கள் மத்தியில் ஊழியத்தை செய்வதில் தீவிரமாக நான் பணியாற்றி கொண்டு வந்தேன். இவ்விதமாக மாதங்கள் செல்ல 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 கர்த்தருடைய கிருபையினால ஒரு குழுவை அமைத்து கொண்டு கிராமம் கிராமமாக ஊழியத்தை சந்திக்க ஆரம்பித்து விட்டேன். அந்த சமயத்தில் 1976ஆம் ஆண்டு சென்னை புரசவாக்கத்தில் உள்ள முக்காசாலி ஸ்ட்ரீட்டில் உள்ள CSI missionary சேப்பலில் வாலிப சங்கம், பக்தி முயற்சி சங்கம், கிறிஸ்டின் என்றவர், அந்த சங்கத்தில் நான் ஒரு அங்கத்தினராக இருந்தேன். அந்த நேரத்தில் கிராம ஊழியம் செய்ய வேண்டும் என்று அவர்கள் என்னிடத்துல எடுத்து சொன்னார்கள். நான் அந்த பக்தி முயற்சி சங்கத்தில் சுவிசேஷ செயலாளராக பணியாற்றியபடியால் அந்த கடமை என் மேல் விழுந்தது. அப்பொழுது அங்குள்ள போதகரும் என்னை பார்த்து, நீ பயப்படாத தம்பி, 5 நாள் நம்ம ஊழியத்தில் இருப்போம், நானும் உன் கூட இருப்பேன், உன்னை நல்லா கவனிச்சுக்கிறேன்னாரு. எனக்கு அந்த அளவுக்கு பெரிய அனுபவம் கிடையாது. இந்த ஊழியத்தில் நான் கலந்து கொண்டதில் நான் பெற்ற பெரிய ஆசீர்வாதம் என்னவென்றால், கிராமம் கிராமமாக நாங்கள் சென்று ஊழியம் செய்து கொண்டே இருந்தோம். இவ்விதமாக செய்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு நாள் மாலையிலே ஒரு கிராமத்தில் ஊழியத்தில் தீவிரமாய் ஈடுபட்டு கொண்டிருந்தோம். அந்த சமயத்தில் அந்த கிராமத்துல ஒரு சகோதரிக்கு பிசாசு தாக்குதலினாலே அந்த இடத்தில் வந்து நின்ற பொழுது எனக்கு அந்த அனுபவம் கிடையாது, பேய் துரத்துற அனுபவமே கிடையாது. அப்போ அந்த பெண்மணி சுமார் 30 இல்லாட்டி 35 வயது தான் இருக்கும். அந்த பெண்மணி வந்த உடனே அவர்களுடைய நாக்கை ஒரு அதிகமாக நீட்டி விட்டார்கள். செக்க செவேர் இருந்தது. என்ன செய்வதென்று தெரியவில்லை. என் கூட இருந்த அண்ணன்மார்கள்லாம், Jawahar நாங்கெல்லாம் ஜெபம் பண்ணிட்டோம்பா, இப்ப நீ தான் கை வைக்க போறேன்னாங்க. எனக்கு அனுபவமே கிடையாது. அந்த சமயத்தில் தான் அந்த சகோதரிக்காக ஜெபிக்கும்படியாக என்னை கட்டாயப்படுத்தினார்கள். என் கையை 2 அண்ணன்மார்களும் பிடித்து விட்டார்கள். பிடித்து விட்டு அந்த சகோதரியின் தலையின் மேல் வைக்கிறதுக்காக என்னை இழுத்து கொண்டு போய் விட்டார்கள். என்ன பண்ணணும்னு தெரியல. இப்போ பயந்து நடுங்கிட்டு இருந்தேன். ஆனாலும் ஆண்டவருடைய சமூகத்துல கர்த்தாவே உம்மைதான் நம்பி இருக்கிறேன், நம்பி இருக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டே இருந்தேன். அப்போ கர்த்தருடைய மகிமையின் பிரசன்னம் என் மேல இறங்க ஆரம்பித்தது. இறங்கின உடனே என்ன அறியாமல நான் ஜெபிக்க ஆரம்பித்து விட்டேன். ஜெபித்த மாத்திரத்தில் அந்த பெண்மணியின் மீது இருந்த பொல்லாத ஆவிகள் எல்லாம் வெளியேற ஆரம்பித்து விட்டது. பரிபூர்ண விடுதலை அந்த சகோதரி அனுபவித்தார்கள். அதன் மூலமாக அந்த சகோதரி அந்த கிராமத்தில் முதல் கிறிஸ்தவ சகோதரியாக மாறினார்கள். அதற்கு முன்பு அந்த கிராமத்தில் கிறிஸ்தவர்களே கிடையாது. அந்த கிராமத்தில் கிறிஸ்தவ ஆலயமே கிடையாது. இந்த மகள் மூலமாக அந்த கிராமத்திலே ஒரு ஆலயம் வந்தது. அதுதான் என்னுடைய பிசாசு துரத்துற ஊழியத்தினுடைய முதல் அரங்கேற்றமாய் இருந்தது. அதுக்கு பிறகு ஒவ்வொரு கிராமத்திலையும் நான் சென்று ஊழியம் செய்யும் பொழுதெல்லாம் யாருக்காவது பேய் பிடிக்காதா என்று வாஞ்சிக்க ஆரம்பித்தேன். அந்த அனுபவம் எனக்கு கிடைச்சது. ஜெபிக்க ஆரம்பித்து விட்டேன். ஒரு பக்கம் கல்லூரி மாணவனாக இருக்கிறேன். சென்னை கிறிஸ்தவ கல்லூரியில் 2ஆம் ஆண்டு BA பொருளாதாரம் படித்துக் கொண்டிருந்தேன். இந்த மறுபக்கம் இந்த வேலையிலும் தீவிரமாக ஈடுபட்டு கொண்டிருந்தேன். அதுக்கு பிறகு நாங்கள் கிராம ஊழியத்தில் தீவிரமாக எப்பொழுதெல்லாம் அரசு விடுமுறை கிடைக்குமோ, எப்பொழுதெல்லாம் கல்லூரியில் விடுமுறை கிடைக்குமோ, அப்போதெல்லாம் நாங்கள் குழுவாக ஒரு வாலிப பிள்ளைகளாக நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து கிராமங்கள் தோறும் ஊழியம் செய்ய ஆரம்பித்தோம். 1977ஆம் ஆண்டு தி Gospel Team என்ற ஊழியத்தை ஆரம்பித்து ஊழியத்தில் பயணத்தை நாங்கள் தொடங்கினோம். அதன் மூலமாக கர்த்தருடைய கிருபையினால இதுவரைக்கும் சுவிசேஷம் போகாத இடம், செல்லாத இடம் என்பதை அறிந்து தெரிந்து பல கிராமங்களுக்கும் ஒவ்வொரு தடையும் 5 நாள், 3 நாள், 6 நாள் ஊழியத்தின் வாயிலாக பல கிராமங்களுக்கும் போய்கொண்டே இருந்தோம். எனக்கு அன்பானவர்களே, என்னுடைய ஊழிய ஆரம்ப பயணத்தில் தீவிரமாக ஆண்டவருடைய பெயரை தெரியாத இடங்கள், மற்றவனுடைய அஸ்திபாரத்தின் மேல் நான் கட்டாதபடி கிறிஸ்துவின் நாமம் பிரசங்கியாத இடத்துக்கு நான் சென்று ஊழியம் செய்ய வேண்டும் என்ற வாஞ்சியோடு நான் ஊழியத்தில் தீவிரமாக ஈடுபட ஆரம்பித்தேன். அதன் மூலமாக ஆரம்ப கட்டத்தில் தீவிரமாக டெம்பிள் மினிஸ்ட்ரி ஆரம்பித்து சுவிசேஷம் எட்டாத இடங்களுக்கெல்லாம் போக கர்த்தர் கிருபை கொடுத்தார். இவ்விதமாக கர்த்தருடைய கிருபையினால என்னுடைய ஊழிய பயணத்தில் 8500 கிராமத்துக்கு செல்ல கர்த்தர் கிருபை கொடுத்தார். எல்லா இடம், தமிழ்நாட்டிலும் பாண்டிச்சேரியிலும் கேரளாவிலும் கர்நாடகா, ஆந்திரா, இந்த எல்லா இடங்களிலும் உள்ள கிராமங்கள் கிராமமாக சென்று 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 தேவனாகிய கர்த்தர் வாலிப பிள்ளைகள் எல்லாம் என்னோடு கூட இணைந்து தீவிரமாக ஊழியத்தில் ஈடுபட்டார்கள். இதன் மூலமாக என்னுடைய ஊழியத்தினுடைய அரங்கேற்றம் அதிகரித்து விட்டது. சுவிசேஷம் எட்டாத இடங்களுக்கு போய் ஆண்டவருக்கு நான் சொல்ல வேண்டும், மற்றவர்களுக்கு நான் பிரசங்கிக்க வேண்டும். எல்லா கிராம நகரப்புறங்கள் எல்லாம் செல்ல ஆரம்பித்தேன். எனக்கு அன்பானவர்களே, கர்த்தருடைய கிருபையினாலே இதன் மூலமாக எனக்கு கிடைத்த பெரிய அனுபவம் என்னவென்றால், பிசாசுகள் எப்படிப்பட்டது, எந்தெந்த விதத்தில் எந்தெந்த பேய்களோடு எப்படி நம்ம சமாளிக்க வேண்டும் என்ற ஒரு பெரிய அனுபவத்தை கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்தார். அது சுலபமாக எளிதில் ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுத்தபடினால் ஆரம்பித்த ஊழி முன் வைத்த காலை பின் வைக்காதபடி நாளுக்கு நாள் இந்த ஊழிய களத்தில் தீவிரமாக ஈடுபட ஆரம்பித்தேன். எனக்கு அன்பானவர்களே, இந்த ஊழிய பயணத்தில் இவ்விதமாக நான் சென்று கொண்டிருக்கும் பொழுது பல மக்கள், பாதிக்கப்பட்ட பல மக்கள் என்னிடத்தில் வர ஆரம்பித்து விட்டார்கள். அதுல ஒரு சகோதரன் ஒரு முறை சொன்னார், நான் 6 முறை சார்ட்டர்ட் அக்கௌண்டன்சி எக்ஸாமினேஷன் எழுதிட்டேன், 6 முறையும் நான் தோல்வி கண்டு இருக்கிறேன், எனக்கு இந்த காரியங்கள் இருக்கிறது என்று சொன்ன பொழுது நான் அவரோட இணைந்து அவருக்காக நான் கருத்தாக நான் ஜெபம் பண்ணி சொன்னேன், கவலைப்படாதீங்க தம்பி, அடுத்த முறை எழுதுங்க, வெற்றி காண்பீர்கள் என்று. அடுத்த முறை அவர் அமேக வெற்றி கண்டு அவர் ஒரு பிரபல சார்ட்டர்ட் அக்கௌண்டாக இருக்கிறார். அவர் இப்போ ஒரு நாள் என்று சொன்னாரு, அண்ணா நீங்க வந்து உங்களுடைய ஊழிய அனுபவத்தை நீங்க ஏன் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடாது, மற்றவர்களுக்காக நீங்க இதை பற்றி நீங்கள் ஆழமாக எடுத்துரைத்தால் நலமாய் இருக்குமே என்று சொன்னார். நான் அதை குறித்து ஆண்டவரிடத்துல ஜெபித்தேன். அதுக்காக பாரத்தோடு நான் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கும் போது அவர்கிட்ட சொன்ன, சரி நம்ம 2 நாள் ஒரு முகாம் நடத்தலாம், வல்லமை முகாம் நடத்தலாம், ஆனா பலரும் நடத்திட்டு இருக்காங்க, அப்ப நானும் நடத்தினா நல்லா இருக்காது. அந்த முகாமுக்கு நான் ஒரு அருமையான பேரை கர்த்தர் என்ற கொடுத்தார். அந்த முகாமினுடைய பேர் சாத்தானுக்கு விரோதமான முகாம், வார் அகைன்ஸ்ட் சேட்டன். இந்த கேம்ப்ல 5 வகுப்புகளை நடத்தும்படி கர்த்தர் எனக்கு விவரமாக எடுத்துரைத்தார். முதலாவது வகுப்பு என்னன்னா, சாத்தானிடத்திலிருந்து உன்னை காத்துக்கொள்வது எப்படி, how to protect yourself from the devil. இதை ஒரு 3 மணி நேரமாக நான் அதை எடுத்து உரைப்பேன். இரண்டாவது வகுப்பு என்னவென்றால், பிசாசுனுடைய தந்திர செயல்கள், the evil activities of witchcraft, தந்திர காரியங்கள், ஈவில்ஸ் ஆஃப் விட்ச்கிராஃப்ட் என்று எடுத்து உரைக்க ஆரம்பித்தேன். மூன்றாவதாக பழைய பாம்பினுடைய தந்திர செயல்கள், the evil activities of the old serpent. நான்காவதாக ஆவிகளை பகுத்தறிகிற வரம், the gift of the discernment of the spirit. ஐந்தாவதாக சாத்தானை துரத்துவது எப்படி. இந்த 5 வகுப்புகளும் 2 நாட்களாக நடக்கும். கர்த்தருடைய கிருபையினாலே இந்த வகுப்புகள் இதுவரைக்கும் தமிழகத்தில் சென்னை நகரத்திலும் நாகர்கோயில், கன்னியாகுமரி, கோயம்புத்தூர் நடைபெற்றிருக்கிறது. கேரளாவில் திருவனந்தபுரம் திருவிழாவிலே நடந்தது, கர்நாடகாவிலே பெங்களூர்ல நடந்தது, ஆந்திரா மாநிலத்தில் குண்டக்கல்ல நடந்தது, வெஸ்ட் கோதாவரியில் உள்ள ஈஸ்ட் போலாவரத்தில் நடத்தினோம், மும்பையில நடத்தினோம். மும்பையில பல முறை நடத்த கர்த்தர் கிருபை கொடுத்தார். அதே போல மத்திய பிரதேஷ் மாநிலத்தில் உஜ்ஜைனில் நடந்தது. ராஜஸ்தானில் அருமையாக இந்த முகாமை நடத்தினோம். குஜராத்தில் 2 முறை நடத்தினோம். இதுவரைக்கும் 38 முகாமை நடத்த கர்த்தர் கிருபை கொடுத்தார். எனக்கு அன்பானவர்களே, முன் வைத்த காலை பின் வைக்காதபடி இந்த ஊழிய களத்தை தொடர்ந்து செயல்பட கர்த்தர் கிருபை செய்தார். 1974ஆம் ஆண்டு நான் கர்த்தரை அறிந்த அந்த நாள் முதல் இந்நாள் வரைக்கும் ஏறத்தாழ 51 ஆண்டுகள் முடிய போகிறது. இம்மட்டும் கர்த்தர் என்னை காப்பாற்றினார், இம்மட்டும் கர்த்தர் என்னை காத்து கொண்டார். குறிப்பாக ஒவ்வொரு முகாமிலும் விளக்கமாக அதிகமாக எடுத்து உரைப்பது உண்டு. சுருக்கமாக சொன்னா, முதல் முகாம் நடந்து முடிந்தவுடன் அந்த முகாமில் கலந்து கொண்ட தர்மியான சகோதரன் டேனியல் பிரேம்குமார் இவ்விதமாக சொன்னார், அண்ணா, உங்க முகஸ்துதிக்கு நான் சொல்லல, இந்த முகாம உங்களை தவிர வேற எவனாவது நடத்தினான்னா அவன் வீட்டுக்கு உயிரோட போய் சேர முடியாது. காரணம், உங்களுடைய முகாம் பயங்கரமான ஒரு காரியமா இருக்கிறது. ஏனென்றால் லூசிபருடைய முக திரையை கிளி கிளின்னு கிழித்து விடுவேன். அவன் என்னென்ன தந்திரங்களை கையாண்டு இருக்கிறான், எவ்விதமாக மக்களை கெடுத்து சீரழித்து விட்டான் என்பதையும் எடுத்து உரைத்திருக்கிறேன். எனக்கு அன்பானவர்களே, சுருக்கமாய் சொன்னால், ஒரு முறை காட் சேனலில் பெனிகன் இவ்விதமாக பேட்டியில் சொன்னார், டெலிவரன்ஸ் மினிஸ்ட்ரியில வந்த விடுதலையின் ஊழியத்தில் வந்த யாரும் 10 ஆண்டுகள் தாண்ட முடியாது என்று அவர் எடுத்து உரைத்தது எனக்கு நினைவுக்கு வருகிறது. உண்மைதான். ஆனால் இத்தனை வருடமாக நீங்கள் இருக்கிறீர்களே, என்னை காக்கிறவர் உறங்குறதும் இல்லை தூங்குறதும் இல்லை. என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். ஏனென்றால் நான் விசுவாசிக்கிறவர் என்னார் என்று அறிவேன். எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, முன் வைத்த காலை பின் வைக்காதபடி நான் நிற்கும் பாறை கிறிஸ்து தான், வேறு அஸ்திபாரம் மணல் தான். நாம் அவருக்காக உண்மையாய் இருப்போம் என்றால் தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவன் என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். He that doeth the will of God will stand forever and ever. நாம் உலகத்திலே கர்த்தருக்காக வாழும் பொழுது, கர்த்தருக்காகவே நாம் ஜீவிக்கும் பொழுது மிகுந்த சமாதானம் சந்தோஷத்துடன் நாம் இருப்போம். காரணம், நமக்கு ஒரு பாலகன் பிறந்திருக்கிறார். எவ்வளவு பெரிய சந்தோஷம் தெரியுமா? இந்த கிறிஸ்துமஸ் திருநாள் என்று அந்த பாலகன் பிறந்தது நிமித்தமாகத்தான் நாம் இன்றைக்கு மகிழ்ச்சியுடன் இருக்கிறோம். அந்த பாலகன் இயேசு இந்த உலகத்தில் பிறக்காவிட்டால் நம்முடைய நிலைமை என்னவாகும் என்று யோசிக்க வேண்டும். நமக்கு எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கும். தூதர்கள் என்ன வந்து சொன்னார்கள்? உலகத்திற்கே மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். இன்று கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு நமக்காக பிறந்திருக்கிறார், உங்கள் உள்ளத்தில் பிறந்திருக்கிறார். அந்த பாலகனை நாம் உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டதோடு கூட அந்த பாலகன் செய்து வந்த ஊழியத்தை நாம் தொடர்ந்து செய்கிறோமா என்று நாம் சிந்திக்க வேண்டும். அந்த பாலகன் என்ன செய்தார்? நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார். அந்த பாலகனை அர்த்தமுள்ள கிறிஸ்துமஸாக நாம் கொண்டாடுவோம். ஏதோ விழா கோலமாக கொண்டாட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏதோ விழா கோலமாக நாம் இங்கும் அங்குமாய் சென்று வாழ்த்துவதோடு கூட கிறிஸ்து உனக்குள் பிறந்திருக்கிறாரா, உன் இருதயத்திலே கிறிஸ்து பிறந்திருக்கிறாரா, அதுதான் முக்கியமாய் இருக்கிறது. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, நாம் இன்று விழா கோலத்துல கிறிஸ்துமஸ் காலத்துல வீடு வீடாக நம்ம சென்று பாடுவது உண்மைதான். ஆனால் இவ்விதமாய் பகல் நேரத்துல வந்து தெருக்களிலே பிரசங்கிக்க, தெருக்களிலே ஆண்டவரை பற்றி பறைசாற்ற உனக்கு தைரியம் இருக்கிறதா என்று சற்று சிந்தித்துப்பார். வேதாகமத்துல அருள்நாதர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் இருந்த காலத்தில் என்றைக்காவது பேதுரு, யோவான், யாக்கோபு யாராவது ஒருத்தர் மச்சான் நம்ம எல்லாரும் கேரள் ரவுண்ட்ஸ் போலான்னு சொன்னாங்களா? எங்கேயாவது இருக்கா பைபிள்ல? எதுவுமே கிடையாது. நீங்கள் நன்றாக கவனித்து பார்க்க வேண்டும். கிறிஸ்துமஸ் ட்ரீ என்ற ஒரு காரியம் எவ்விதமாக வந்தது என்று நீங்கள் பார்த்தால் அது ஒரு விக்கிர வழிபாட்டினுடைய சின்னம். அதை நாம் அனுசரிக்கவே கூடாது. கர்த்தருக்காக நாம் வேரூன்றி இருக்க வேண்டும். நாம் ஏன் பிசாசுக்கு நம்மை விற்று போட வேண்டும்? உலகத்தின் அதிபதி வருகிறான், அவனுடையது ஒன்றும் என்னிடத்தில் இல்லை. The prince of the world cometh, I have nothing that belongs to him. அவனுடைய காரியங்கள் எதுவுமே எனக்கும் அவனுக்கும் சம்பந்தம் கிடையாது. அப்படி நீ சொல்ல முடியுமா? அப்படி நீ சொல்வாய் என்றால் உன்னிடத்தில் ஒரு கிரியையும் எந்த பிசாசும் பக்கத்துல வரவே வராது. நம்ம வணங்குகிறவர் என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். பயப்படாதே சகோதரனே சகோதரியே, வெற்றி உள்ள கிறிஸ்தவனாக நாம் வாழ்வோமாக. கர்த்தருடைய கரம் நம்மோடு இருக்கும் பொழுது எவ்வளவு பெரிய சந்தோஷம் தெரியுமா? எவ்வளவு பெரிய ஆனந்தம் தெரியுமா? கர்த்தருடைய கிருபையினால உயிர் தெழுந்த வல்லமை நம்மோடு கூட இருக்கிறது. பயப்படாது, மகிழ்ந்து களிகூரு. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இந்த கிறிஸ்துமஸ் திருநாளை மகிழ்ச்சியுடன் கொண்டாடுவோம். அப்பா இயேசு பிறந்த திருநாள், மகிழ்ச்சியுடன் ஐயாவுக்கு நன்றி செலுத்துவோம். ஐயா, நீங்க பிறந்ததுனால நான் வாழ்றேன் ஐயா, நீங்க தான்ப்பா என்ன வாழ வச்சீங்க. அவருக்கே துதி கன மகிமை உண்டாவதாக. நாம் ஜெபிப்போம். வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ அதிகாரமுள்ள இயேசுவே, கிறிஸ்துமஸ் உடைய திருநாளினுடைய ஆசீர்வாதத்தை, நீர் பிறந்த சந்தோஷத்தையும் உம்முடைய மக்கள் உண்மையாக அனுபவிக்கும்படியாக தகப்பனே, ஒவ்வொரு இல்லத்திலும் நீர் பிறந்திருக்கிறதுக்காக நன்றி. உடைய உள்ளத்திலையும் பிறந்திருக்கிறதுக்காக நன்றி. அந்த பிறப்பின் செய்தியை மற்றவர்களுக்கு எடுத்துரைக்க கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.